Hello guys, welcome to my channel. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் Bigg Boss season nine Tamil show பற்றி தான் பார்க்க போகிறோம். பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து இன்றைய நாளில் வந்து நாமினேஷன் லிஸ்ட் அதாவது வந்து வெளியாகும். அதாவது இந்த வாரத்துக்கு யார் யாரெல்லாம் வந்து நாமினேட் ஆகியிருக்கிறாங்கன்ற மாதிரி வந்து பார்த்தா பார்வதி வந்து நாமினேட் ஆகியிருக்கிறாங்க, கனி வந்து நாமினேட் ஆகியிருக்கிறாங்க, எஃப்ஜே வந்து நாமினேட் ஆகியிருக்கிறாங்க, அதே மாதிரி வந்து திவ்யா வந்து நாமினேட் இருக்கிறாங்க, சாண்ட்ரா, இந்த மாதிரி வந்து நிறைய பேர் இல்லாட்டிலும் ஓரளவுக்கு வந்து இவங்க எல்லாம் போவாங்களான்னு சொன்னால் இல்லைன்னு சொல்லலாம். இதில் வந்து அதிகமாக வந்து போகக்கூடிய வாய்ப்பு யாருக்கு இருக்குன்னு சொன்னால் கனிக்கு இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து பிரக்ஜன் அல்லது வந்து சாண்ட்ரா இவங்களில் ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் வந்து கண்டிப்பாக வந்து வெளியேறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிகமாக வந்து பிரக்ஜன் தான் வந்து வெளியேறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால் ரெண்டு பேருமே வந்து தொடர்ச்சியாக வந்து அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து இருக்கலாமான்னு சொன்னால் இல்லைன்னு தான் சொல்லலாம். ஏன்னு சொன்னால் இந்த போட்டி என்று சொல்லிக்கல கடைசியாக இதில் ரெண்டு பேரில் ஒருத்தங்க வந்து உண்மையிலேயே அவங்களோட திறமையால் வின் பண்ணியிருந்தால் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், இல்லை அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக ரெண்டு பேருமே வந்திருந்தாங்க தானே, அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சப்போர்ட்டாக இருந்தாங்க, அதனால தான் வந்து அவங்க வந்து வின் பண்ணக்கூடியதாக இருந்தது என்ற மாதிரி தான் சொல்லுவாங்களே ஒழிய உண்மையாகவே வந்து அவங்களோட எஃபர்ட்டுக்கு கிடைச்ச வெற்றி என்ற மாதிரி வந்து சொல்ல மாட்டாங்க. அதனால் கண்டிப்பாக வந்து யாராவது ஒருத்தங்க வந்து அடுத்தடுத்த வாரங்களுக்குள்ள வந்து வெளியேறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து நிறைய திறமைகள் உள்ளவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். அவங்க தங்களோட திறமைகளை வந்து வெளிக்காட்டலையே, இது இதுவரையும் வெளிக்காட்டாமல் இருந்தாங்களா தெரியலை. ஏன்னு சொன்னால் ஒவ்வொருத்தருமே வந்து ஒவ்வொரு திறமைகள் உள்ளவங்களாக தான் இருப்பாங்க. அவங்க வந்து பிக் பாஸ் வீடுன்னு சொன்னாலே அந்த கொடுக்கப்பட்ட டாஸ்கில் வின் பண்ணால் சரி, அல்லது தலைவர் போட்டியில் வின் பண்ணால் சரி என்ன நினச்சிருப்பாங்க. இல்லைன்னு சொன்னால் ஏதாவது ஃபன்னாக ஏதாவது பண்ணினா போதுமன்ற மாதிரி நினச்சிருப்பாங்க. அல்லது சண்டை பிடிச்சா நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு, ஒரு சில பேருக்கு பிடிக்கும் என்ற மாதிரியெல்லாம் அவங்க நினச்சிருக்கலாம். ஆனால் வந்து அதில் நிறைய திறமைசாலிகள் இருக்கிறாங்க. உண்மையாகவே வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அவங்க வந்து தங்களோட திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கான நல்ல ஒரு இடம் என்று தான் அவன் சொல்லலாம். இன்றைய தினம் பார்க்க போனால் லைவில் பார்க்க போனால் அதிகமாக வந்து எஃப்ஜியை வந்து நிறைய பாட்டுக்கள் எல்லாம் வந்து பாடி காட்டி கொண்டிருப்பாங்க. யாருக்குன்னு சொன்னால் வியானாக்கு ரொம்ப நல்லாவே வந்து பாடுறாங்க. இவங்களுக்குள்ள வந்து இவ்வளவு திறமைகள் எல்லாம் இருக்குதா, அப்போ எதுக்கு இதெல்லாம் இவ்வளோ நாளும் வெளிக்காட்டலைன்ற மாதிரி தான் இருந்துச்சுது. ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயமா இப்போ தான் அவங்களோட திறமைகளை வந்து வெளிக்காட்டுறாங்களோ தெரியலை, அந்த மாதிரி பாடிட்டே இருந்தாங்க. அவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க சினிமா பாடல்கள் மட்டுமில்லை, இன்னும் நிறைய பாடுக பாட்டுக்கள் எல்லாம் வந்து இருக்குதுன்ற மாதிரி வந்து தமிழை பற்றின பாட்டுக்கள் எல்லாமே பாடிக்கொண்டிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து இன்னமொரு விஷயம் நடக்குது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே என்னன்னு சொன்னால் அரோரா வந்து அதாவது வந்து நடுவராக நிற்கிறாங்க. அரோரா வந்து இது வரைக்கும் நடுவராக இல்லை இருந்தது மாதிரி தெரியலை. அவங்க வந்து ஒரு டாஸ்க் கொண்டு கொடுக்குறாங்க. அந்த டாஸ்க்குக்கு வந்து நடுவராக அரோரா, அதே மாதிரி வந்து அமிர்த், இவங்க ரெண்டு பேரும் வந்து நடுவராக இருக்கிறாங்க. அரோரா வந்து இவங்க யாரோடய பேசிகிட்டு இருக்கும்போது வந்து பிக் பாஸ் வந்து கூப்பிட்றாங்க, அரோரா அவங்களுக்கு தமிழ் படிக்க தெரியுமான்ற மாதிரி வந்து கேட்கும்போது ஆமான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி கன்வர்ஷன் ரூமுக்கு வாங்கன்னு சொன்னோன்னு அவங்க போகிறாங்க. அதுக்கப்புறமா அவங்க தான் வந்து அதை வந்து வாசிக்கிறாங்க, அந்த டாஸ்க்கை வந்து வாசிக்கிறாங்க. வாசித்ததுக்கப்புறமா அந்த டாஸ்க்கெல்லாம் வாசித்ததுக்கப்புறமா நடுவராக யாராவது ரெண்டு பேர் இருக்கணும்னு சொல்லும்போது அரோரா நான் வந்து நடுவராக இருக்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து அமிர்த்தும் வந்து நடுவராக இருக்கிறதுக்காக போகிறாங்க. ரெண்டு பேரும் தான் வந்து அந்த டாஸ்க்கை வந்து பார்க்க போகிறாங்க. அந்த டாஸ்க் வந்து அவ்வளவுக்கு தெளிவில்லாமல் என்ன என்ன மாதிரியான டாஸ்க்குன்றது அவங்களுக்கு தெளிவில்லாமல் இருந்தது. அதுக்கப்புறமா பிக் பாஸ் வந்து தெளிவுபடுத்தியிருந்தாங்க. அதாவது வந்து அரோராக்கு ஓரளவுக்கு புரிஞ்சுட்டுது, அமிர்த் வந்து திரும்ப திரும்ப அதை பற்றி பார்த்துட்டே இருந்தாங்க. அரோரா நீங்கள் வந்து அமிர்த்துக்குமே சொல்லுங்கள் என்ன மாதிரின்னு சொல்லும்போது அமிர்த் சொன்னாங்க, இல்லை எனக்குமே புரிஞ்சுட்டுதுன்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் போய் கொண்டிருந்தது. இது மட்டும் இல்லாமல் வந்து இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் வந்து நடக்குது பிக் பாஸ் வீட்டுக்கு. என்னென்னு சொன்னால், பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு வெளியில் இருக்கிறவங்க தன்னை பற்றி என்ன நினைக்கிறாங்கன்றது வந்து தெரியாது. வெளியில இருந்து வயல்காடு என்ட்ரியாக வந்தவங்களோ அல்லது வந்து ஏதாவது இடையில வந்து ஏதாவது ப்ரொமோஷனுக்காக வந்தவங்களோ சொன்னாலுமே இது உண்மையா பொய்யா சரியாக இருக்குமா இல்லையா என்ன மாதிரி தாங்களை வெளியில் தெரியுதுன்றது வந்து ஒரு சில பேருக்கு ஓரளவுக்கு ஊகிக்க முடியும். நான் இந்த மாதிரி வந்து பண்ணினா வெளியில் வந்து நல்ல பேர் கிடைக்காதுன்றது தெரியும். ஒரு சில பேருக்கு வந்து என்னதான் பண்ணினாலும் நான் இப்படித்தான்ற மாதிரி இருக்கிறவங்களும் இருப்பாங்க. அந்த மாதிரியான ஆட்கள் இப்போ இல்லைன்னு சொல்லலாம், அவங்களெல்லாம் எவிக்ட் ஆகி வெளியில் போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது வந்து ஒரு சில பேர் வந்து கதைக்கிற மாதிரி தெரியுது. அதாவது வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற கண்டஸ்டனை பற்றி அவங்களோட உறவினர்களோ அல்லது வந்து நண்பர்களோ யாரோ ஒருத்தவங்க வந்து நீங்கள் எதுக்காக இங்கே போனீங்க, இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்கன்ற மாதிரியான விஷயங்களை வந்து அந்த ஃபேமிலியாக வரும்போது வந்து கேட்பாங்க இல்லையா, அதை வந்து வெளியில் இருந்தே கேட்கக்கூடிய மாதிரியான ஒரு ரவுண்ட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க போல இருக்குது. அதில் என்ன நடக்குதுன்னு சொன்னால், ஆரி வந்து கதைக்கிறாங்க. ஆரோடையன்னு சொன்னால் பிரஜனோட வந்து கதைக்கிறாங்க. அவங்க கன்வெர்ஷன் ரூமுக்குள்ளே வந்து பிரஜன் இருக்கிறாங்க. பிரஜனுக்கு சொல்கிறாங்கன்னு சொன்னால், உன்னைய உன்னுடைய அனுபவங்களை சொல்கிறதுக்குரிய நல்ல ஒரு இடம், அதாவது இந்த பிக் பாஸ் வீடு, இதை இவங்க வேறு எங்கே நீ போய் சொல்ல போகிறன்ற மாதிரி, அதாவது வந்து நல்ல மாதிரியான நல்ல மாதிரி இந்த பிக் பாஸ் வீட்டை பயன்படுத்த சொல்லி, அதாவது உங்களோட திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கோ அல்லது உங்களோட அனுபவங்களை வெளிப்படுத்துறதுக்கோ நல்ல ஒரு இடம்ன்ற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து எஃப்ஜேயை வந்து என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், எஃப்ஜே ஐம்பது நாளைக்கு பிறகு இந்த பிக் பாஸ் வீட்டில் நல்ல ஒரு வைப் இருக்கும், அந்த வைப்புக்கு நடுவில் வந்து எஃப்ஜே கண்டிப்பாக இருக்கணும்ன்ற மாதிரி வந்து எஃப்ஜேக்கு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி வந்து கம்ருதீனுக்கு வந்து அவங்களோட ஃப்ரெண்டோ யாரோ சொல்கிறாங்கன்னு சொன்னால், நீ வந்து ஃபைனலில் வந்து இருக்கிறதுக்கான சகல திறமையும் முன்னிட்ட இருக்குது, சகல தகுதியும் இருக்குது, அதை மிஸ் பண்ணிடாத, கண்டிப்பாக நீ வந்து சரியாக விளையாடி அந்த இடத்துக்கு வரணுமன்ற மாதிரியான ஒரு அட்வைஸ் வந்து அவங்களுக்கு கொடுப்படுது. அதே மாதிரி வந்து கனியோட வந்து அவங்களோட சிஸ்டர் விஜி கதைக்கிறாங்க. கன்வர்ஷன் ரூமுக்கு இருக்கிறாங்க. அவங்க சொல்கிற வீடியோவை இவங்க பார்க்குறாங்களா அல்லது வந்து நேரடியாக கதைக்கிறாங்களா தெரியலை. நேரடியாக கதைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அவங்க வந்து ஏற்கனவே வந்து அவங்களுக்கு சொல்லி ஒரு வீடியோ வந்து அனுப்பினதை இவங்க அதை பார்க்குற கன்வர்ஷன் ரூமுக்கு இருந்து பார்க்குற மாதிரி தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமெண்டு என்ற மாதிரி தான் இருக்குது. அந்த விதத்தில் வந்து விஜி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், கனிக்கு நீங்கள் வந்து மற்றவங்களை வந்து ஜெயிக்க பண்ணுறதுக்காக ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டராக வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போனீங்களா, அல்லது உங்களை ஜெயிக்க பண்ணுறதுக்கான ஒரு மெயின் கேரக்டராக வந்து இதுக்கு போனீங்களா? என்னத்துக்காக போனீங்க இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு? உங்களை ஜெயிக்க பண்ணுறதுக்கு போனீங்களா, அல்லது மற்றவங்க ஜெயிக்கிறதுக்கு நீங்கள் அவங்களுக்கு உதவியாக இருக்க போனீங்களா? எதுக்கு போனீங்கன்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அதாவது இது அவங்க கேட்குற விஷயத்திலே தெரியுது, அவங்க சொல்கிற விஷயத்தில் என்ன தெரியுதுன்னு சொன்னால், இவ்வளவு நாள் நீங்கள் உங்களுக்காக விளையாடுற மாதிரி தெரியலை, மற்றவங்களுக்காக விளையாடுற மாதிரி இருக்குன்ற மாதிரி தான் வந்து விஜி வந்து சொல்கிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலுமே வந்து கனி வந்து தனக்காக விளையாடுற மாதிரி தான் இருக்குது. ஒருவேளை தான் ஜெயிக்கிறதுக்காக மற்றவங்களை பயன்படுத்துகிறாங்களோ இல்லையோ, அவங்க வந்து மற்றவங்களுக்காக விளையாடுற ஆள் மாதிரி தெரியலை. அவங்க பார்க்குறதுக்கு அப்படி இருக்கலாமே ஒழிய அவங்க வந்து தனக்காக விளையாடக்கூடிய ஆள் மாதிரி தான் அவங்க இருக்கிறாங்க. பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது. ஒரு சில இடங்களில் வந்து அவங்க விட்டு கொடுக்காம வந்து தனக்காகத்தான் பேசியிருப்பாங்க. ஆனால் பார்க்கும்போது ஏதோ எஃப்ஜேக்காகவோ அல்லது சபரிக்காகவோ அல்லது மற்ற யாராவது ஒரு கண்டஸ்டனுக்காக அவங்க வந்து இதை விட்டு கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. அப்படி இல்லை, அவங்க வந்து தனக்காக தான் அவங்க விளையாடுற மாதிரி தான் இருக்கிறாங்க. ஒரு வேளை வந்து இவங்களுக்கு அப்படி தெரிஞ்சிருதோ தெரியலை, இவங்க வந்து தன்னை பற்றி யோசிக்கல, மற்றவங்களுக்காக வந்து விளையாடிட்டு இருக்கிறாங்கன்ற மாதிரி வந்து அவங்க நினைச்சாங்களோ தெரியலை, இல்லை அவங்களுக்கு பார்க்குறதுக்கு அப்படி இருந்ததோ தெரியலை, அவங்க அந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாரோடையும் வந்து எல்லாரை பற்றியும் ஒரு சின்ன ஒரு வீடியோ கிளிப் கொண்டு போட்டிருக்கிறாங்க போல இருக்குது. அவங்களோட நண்பர்களோ அல்லது அவங்களோட உறவினர்களோ யாரோ ஒருத்தவங்க வந்து பேசுகிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கிறாங்க போல இருக்குது. அதை பார்த்து அவங்க தெரிஞ்சு கொள்ளலாம். அதை என்ன விஷயத்தை வந்து தாங்க வந்து திருத்தணுமோ அதை திருத்தி கொள்ளலாம், அல்லது வந்து தாங்க என்ன நிலைமையில் அங்கே இருக்கிறோம்ன்றதை வந்து அவங்க வந்து அறிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு தன்மை வந்து அதில் இருக்குன்னு சொல்லலாம். என்ன நடக்க போகுதுன்றதை காய்ஸ் பார்க்க பொறுத்திருந்தான் பார்க்கணும். Okay, thank you, bye.